ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தோட பேரு சின்ன சுப்பை. அங்க ஒவ்வொரு காலையிலயும் சந்தை பக்கம் மக்கள் கூட்டமா இருக்கும். அந்த சந்தையில தான் முத்துன்ற ஒரு பையன் பானிபூரி கடை வச்சிருந்தான். முத்து எப்போதும் ஒரு விஷயத்தையே நினைப்பான், எப்படி இன்னும் கொஞ்சம் லாபம் பண்ணலாம். அவன் கடை நாளுக்கு நாள் பிஸியா போய்க்கிட்டே இருந்துச்சு. ஆனா அவன் மனசுல பேராசை மட்டும் கூடிக்கொண்டே இருந்தது. முத்துவோட கடைக்கு பெரிய கூட்டம். அவன் விக்கிற பானிபூரி சுவை நிச்சயமா வேற லெவல் தான். ஆனா அந்த சுவைக்கு பின்னால ஒரு ரகசியம் இருந்துச்சு. ஒரு நாள் முத்து ஒரு அந்நியனை சந்திச்சான். அவன் சொன்னான், இந்த பொடி கொஞ்சம் கலக்குனா உன் பானிபூரி சூப்பராகும். முத்து அதை கேட்டு சந்தோஷமா அந்த பொடியை வாங்கி கலக்கிட்டான். அந்த நாள் முதல் முத்துவோட பிசினஸ் ரொம்ப சூப்பர் போச்சு. ஆனா அவனுக்கு தெரியாம அந்த பொடி கொஞ்சம் விஷம். சில நாட்களுக்கு பிறகு கிராமத்துல சிலர் வயித்து வலியால் வாட ஆரம்பிச்சாங்க. அவங்களெல்லாம் முத்துவோட பானிபூரி தான் சாப்பிட்டவங்க. முத்துவுக்கு பயம் வந்தது. ஆனா பேராசை காரணமா அவன் அதை ஒத்துக்கலல. இது ஏன் காரணம் இல்லைன்னு நினைச்சான். அந்த சமயத்துல தான் பீஜுன்ற நல்ல மனசுக்கார பையன் அடுத்த கடையில ஜிலேபி விற்க ஆரம்பிச்சான். அவன் நல்ல மனசோட சுத்தமா அன்பா வேலை பண்ண ஆரம்பிச்சான். பிஜுவோட ஜிலேபி வாசனை கிராமமெல்லாம் பரவுச்சு. மக்கள் மெல்ல அவன் கடைக்கே வர ஆரம்பிச்சாங்க. அவனோ எந்த பேராசையும் இல்லாம சிரிச்சு சேவை பண்றான். ஆனா முத்துவோட கடை தினம் தினம் காலியானது. வாடிக்கையாளர்கள் குறைந்தார்கள், பெயர் கெட்டது. முத்து துக்கமா வீட்டுக்கு போனான். அவனோட மனைவி பிந்து அவனை பார்த்து சொல்லுறா, நீ எப்பவுமே லாபத்துக்காக பேராசை பண்றே, நியாயமா நடந்தாதான் நிம்மதி கிடைக்கும். ஆனா அந்த வார்த்தைகள் அவனோட காதுல விழல. முத்துவோட பேராசை அவனை பிளைண்டட் பண்ணி விட்டது. ஒரு நாள் பிந்து வீட்ல பானிபூரி சாப்பிட ஆசைப்பட்டாள். முத்து கடையில இருந்த பானிபூரி கொண்டு வந்தான். அவளுக்கு தெரியாம அந்த பானிபூரில விஷம் கலந்திருந்தது. அவள் சாப்பிட்டதும் மயங்கி விழுந்தாள். முத்து அதிர்ச்சி ஆயிட்டான். என்னடா நான் பண்ணிட்டேன்னு அவன் அழ ஆரம்பிச்சான். அவளை மருத்துவமனைக்கு எடுத்துச்சான். அங்க டாக்டர் கேட்டார், முத்து, நீ உண்மையை சொன்னா தாங்க அவளை காப்பாத்த முடியும். முத்து அழுது சொல்லான், டாக்டர், நான் தவறு பண்ணிட்டேன். பேராசையால் அந்த பொடி கலக்கிட்டேன். முத்துவின் உண்மையான மனப்பிராயச்சித்தம் கேட்ட டாக்டர் அவளை காப்பாத்தினார். போலீசும் அவனுக்கு எச்சரிக்கை கொடுத்தாங்க. அந்த நாள் முத்து நெஞ்சம் கலங்கினான். அடுத்த நாள் பிஜு அவனை வீட்டு வாசலுக்கு வந்தான். அவனை பார்த்து சிரிச்சான். அவனோட சிரிப்புல கோபம் இல்ல, ஒரு அன்பு இருந்துச்சு. அவன் சொன்னான், முத்து அண்ணா, நம்ம எல்லாரும் தப்பு பண்ணலாம். ஆனா திருந்துறதா பெரிய விஷயம். நீ நல்லவனா திருந்தி மீண்டும் வேலை பண்ணு. நான் உனக்கு உதவி பண்றேன். அந்த வார்த்தைகள் முத்துவின் மனச உருக்குன்னு அவன் அழுதான். ஆனா அந்த கண்ணீர்ல ஒரு அமைதி இருந்தது. அவன் சொன்னான், இனி பேராசை வேண்டாம், நியாயமா வேலை பண்றேன். அந்த நாள் முதல் முத்து பிஜு சேர்ந்து பானிபூரி அண்ட் ஜிலேபி கடை திறந்தாங்க. அவர்கள் சிரிச்ச முகத்தோட சுத்தமா அன்பா வேலை செய்தாங்க. கிராமமெல்லாம் மீண்டும் மகிழ்ச்சி திரும்பிச்சு. இந்த கதையை சொல்ற ஒரு பாடம் என்னன்னா, பேராசை வெற்றியை தராது. நியாயம், நம்பிக்கை, நல்ல மனசுதான் வாழ்க்கையை இனிமையாக்கும்.